யாருமே sivakasi யில பண்ணாத 1000 ரூபா பேக், அதாவது காம்போ பேக் ஆஃபர் இவங்க தான் வந்து போட்டிருக்காங்க. நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணுங்க, ஒரு 5% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்.
டெலிவரியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எப்போ ஆர்டர் கொடுக்குறீங்களோ ஆர்டர் பிளேஸ்லேருந்து 3 days நான் டிரான்ஸ்போர்ட்டு கொண்டு போயிடுவேன்.
இப்போ நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பட்டாசு வந்து நமத்து போறது, வெடிக்காம போறது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி அதுக்கு வந்து இந்த பேக்கிங்கிறதுல எப்படி நீங்க இதே மாதிரி 1000 ரூபா, 2000 ரூபா, அப்புறம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா, அதுக்கப்புறம் 5000 ரூபா, இந்த மாதிரி பேக்கேஜஸ் எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி வந்துருச்சு அப்படின்னாலே sivakasi வந்து பட்டாசு ஷாப் ரிவ்யூ பண்ணுறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய பேரும் கேட்டீங்க, நீங்கள் இந்த டைம் இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் இன்னும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்காக தான் பெஸ்ட் ஷாப்பை வந்து தேடி வந்துட்டே இருந்தோம். ஸோ அப்படி நம்ம sivakasi க்கு வந்த லொக்கேஷன் தான் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சாத்தூர் போகக்கூடிய மெயின் ரோடு, sivakasi யிலேருந்து சாத்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் கரெக்டாக நம்ம ஸ்ரீ வேல்ராம் பட்டாசு கடை இங்கே தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே இவங்ககிட்ட வந்து 85%, 85% டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வந்து பட்டாசுகள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம வந்து உள்ளே போயிட்டு அவங்க shop tour தான் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வருஷம் 2024 தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீ வேல்ராம் கிராக்கர்ஸோட ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா குருசாமி வந்து நம்மளோட வந்திருக்காங்க. எங்க சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை வந்து welcome பண்றோம்.
ஃபஸ்ட் டைம்
ரொம்ப ரொம்ப எப்படி பிஸ்னஸ்லாம் போயிட்டு இருக்கு?
11 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
11 வருஷம் ஆகுது.
ஆமாம், 11 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார்,
நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டிஜிட்டல்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
sivakasi ன்னு வந்துட்டாலே எல்லாருமே கண்டிப்பாக கேட்கறது பெர்சன்டேஜ் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன பெர்சன்டேஜ் கொடுப்பீங்க?
நான் பர்சன்டேஜ்னு சொல்லி பார்க்கும்போது நாங்கள் 80% சொல்கிறோம்.
ம்
ஆனால் நாங்கள் நெட் ரேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஏன்னா எம்ஆர்பி ரேட்டை விட அதிகமாக ரேட் வச்சு அதில் பர்சன்டேஜ் பண்ணி தான் பண்ணுறோம்.
ஓ ஓகே ஓகே ஓகே,
அப்படி தான் எல்லாருமே பண்ணுறாங்க sivakasi யை பொறுத்தளவுக்கு. ஏன்னா பார்ட்டிஸ் வர்றவங்க எல்லாருமே அவங்க அந்த கடையில் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்கறதுனால நாங்கள் போட்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களோட ரேட் வந்து நெட் ரேட்டாக இருக்கும்.
ம் ஓகே.
நீங்கள் எங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். மற்ற கடைகளுக்கு
அதாவது இப்போ வேற ஒரு கடையில் இப்போ ஒரு 80% 90% போட்டிருந்தாலும் அந்த ரேட்டை நீங்கள் நெட் ரேட்டுன்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ அதுதான் மெயின். அதுக்காக தான் இந்த ஷாப்பை உங்களுக்கு இந்த வருஷம் நாங்கள் வந்து இந்த 2024 ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கான காரணம். இப்போ நம்ம ஷாப்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்த்தலாமா?
பார்த்துடலாம்.
வெரைட்டிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம லொக்கேஷன் சொல்லிருங்க சார்.
நம்ம லொக்கேஷன் எடுத்தாச்சுன்னா sivakasi யிலேருந்து சாத்தூர் போகிற வழியில் சின்னக்காமப்பட்டிக்கும் கோணம்பட்டிக்கும் நடுவில் ஏஜே காலேஜ் தான் ஒன்று மெயின் ரோட்டில், ரோட்டு மேலே Sattur main road.
ம் சென்ட்ரலில் அந்த மெயின், அதாவது மெயின் ரோட்ல, அதாவது இது வந்து Sattur main road, Main ரோட்லேயே நம்ம ஷாப் வந்திருக்கு. இவங்க Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து Contact பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு வெப்சைட்ஸ் இருக்கா?
வெப்சைட் வந்து www.srivelramcrackers.
அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்குது.
அதில் போய் நம்ம வந்து ஆர்டர் எல்லாமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ அதாவது செப்பரேட்டாக வாங்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து இவங்ககிட்ட வந்து 1000 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா காம்போ பேக் ஆஃபரும் இருக்குது. அதே மாதிரி 2000 ரூபாய்க்கு காம்போ பேக் ஆஃபர் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி 3000க்கு இருக்குது, அப்புறம் 5000க்கு இருக்குது.
3000, 5000
அதோட வீடியோஸ் வந்து நான் வந்து தனியாக வந்து உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், ஐகார்டில் லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இப்போ அப்படியே ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துலாமா சார்?
கலெக்ஷனாக பார்க்கலாம். ஸ்பார்க்கிள்ஸில் பொறுத்த அளவுக்கு நமக்கு 7 cmலேருந்து 50 cm வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டிலையும் அதாவது 7 cm, 10 cm, 15, 30 cm வரைக்கும் 50 வரைக்கும். இதில் ஒவ்வொன்றுலையுமே வந்து வெரைட்டின்னு எடுத்தாச்சுன்னா இப்போ 10 cmனாலும் சரி, 7 cmனாலும் சரி, க்ரீன், எலக்ட்ரிக், ரெட்டு, இந்த மாதிரி கலர்ஸ் வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்போ 7 cmனு எடுத்தாச்சுன்னா நம்மகிட்ட 6 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகே, அடுத்து 6 ரூபாயில இருந்திருக்கு, 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு.
6 ரூபாலேருந்து இருக்குது. இப்போ இதுலேயே நமக்கு இப்போ ஒரு அட்வான்ஸாக புதுசாக ஒன்று வந்திருக்கு,
அது எல்லாமே நியூ ஃபேன்சி வெரைட்டிஸ் பார்க்கும்போது நம்ம பார்ப்போம்.
அதில் சொல்லிக்கலாம்.
ஓகேங்களா?
சரி,
அடுத்து அடுத்து இது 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 இதெல்லாம் என்ன வெரைட்டிஸ்?
எடுத்து இந்த இதெல்லாம் வந்து அதை நம்ம எப்படி சொல்கிறோம், பூச்சட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, பூச்சட்டி வேற லேவும்.
ஆமாம்.
இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு நைட்டு பார்க்குறதுக்கு வந்து சட சடன்னு சவுண்டு வந்து கிராக்லிங்கோட நல்லா புஷ்வான மாதிரி வந்து நல்லா சவுண்டோட இருக்கும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட, கலர் வாரியாக இருக்குது. ஒவ்வொரு
ஓ, கலர் வாரியாவே இருக்கு.
ஃபங்க்ஷனும் க்ரீன், ரெட், எல்லோ, அந்த மாதிரி ரெட்டு, இந்த மாதிரி இதுவும் இருக்குது.
ஓகே, அடுத்து
இதெல்லாம் பாப் ஸ்டாருங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், புஷ்வான மாதிரி வரும், கிராக்லிங்கோட சட சட சடன்னு சவுண்டோட இருக்கும்.
அடுத்து நெக்ஸ்ட் நம்ம இந்த இங்கே இருக்கக்கூடிய ஃபாண்டா ஷார்ட்னு இருக்குல்ல.
இது வந்து பென்டா ஷாட்ஸுங்கிறது 7 ஷாட்டுங்கிறோம் இல்லையா, மேலே போய் வெடிக்கிற மாதிரி
ஓகே, இது வந்து வெடிச்சு கலர் வரும்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல வரும்.
5 பீஸ் உள்ளது. ஆமாம், வெடிச்சு கலர் வரும், டிஃப்ரெண்ட் கலரில் வரும். மொத்தம் 5 பீஸு.
ஓகே,
இதோட ரேட் வந்து மொத்தமே 70 ரூபா தான்.
5 பீஸ் சேர்த்துமேவா?
5 பீஸ் 70 ரூபா தான் இந்த பாக்ஸ்.
மேலே போய் வெடிக்கிற வெறும் அவ்வளோதான், 5.
ஆமாம்.
பரவாயில்லையே. அடுத்து
அடுத்து பார்க்குறது இது சின்ன பிள்ளைங்களுக்கான பென்சில் ஐட்டம் தான்.
அப்படியே எடுத்து காமிச்சலாமா?
எடுத்து காமிக்கலாம், நிறையா வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே. ஓ, இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஆமாம்,
சூப்பர் சூப்பர்.
இது வந்து புது கலெக்ஷனு, டிஜிட்டல் வாலான்ட்டு. நம்ம அதை இப்போ 1000 வாலாலாம் போடுறோம் இல்லையா, அதெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க, நான் பண்ண முடியாது.
ஓ
இது வந்து லேடிஸ்க்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அதுனா குப்பை அதிகமாக வராது, சட சட சடன்னு இருக்கும், கிடையாது.
ஓ, இது அதாவது பொல்யூஷன் கிடையாது. 5 try colour. ஓ, ட்ரை கலர்
ஆமாம், 5 கலரு, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலரு, 3 கலர்.
ஃபங்க்ஷன் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், 2.75 குப்பையாக்குறதுக்கு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது, நமக்கு தொழில் நமக்கு அதானே.
ஊரெல்லாம் குப்பையாக்குறதுக்கு. கண்டிப்பா.
ஆமாம்,
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் ஸ்டார்டிங்ல என்ன மாதிரி சார் வருது?
இதில் வந்து குருவி, இது மினிமம் குருவின்னு எடுத்தாச்சுன்னா இதெல்லாம் நம்ம ரேட் வந்து 7 ரூபா, 5 பீஸ் உள்ளது.
இதுல மினிமம் இங்க இருந்து இருக்கும்ல, வெறும் 7 ரூபா.
ஒரு பாக்கெட் 7 ரூபா. 7 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது.
சூப்பர். 25 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இது வந்து ஃபேன்சி ஐட்டம் தான், பைப் ஐட்டம்ஸு
சூப்பர். பைப் ஐட்டம் எல்லாமே என்ன இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி என்ன இன்ச்சு வரைக்கும் இருக்கு இதுல?
நம்மகிட்ட 2 இன்ச்சிலேருந்து இருக்குது. பைப் ஐட்டம்ஸும் போகும்போது 1 இன்ச்சு சோட்டா ஃபேன்சிலேருந்து நம்மகிட்ட இருக்குது.
ஓகே, இதுல ப்ரைஸ் ரேஞ்சுனா இதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்ச் வரும்?
இந்தா இருக்குது பார்த்தீங்களா. இதோட ப்ரைஸ் வந்து 70 ரூபா, வெளியே 70 ரூபா தான்.
வெறும் 70 ரூபா தான். இதுல எத்தனை வெரைட்டி வரும்?
இதில் வந்து மொத்தம் வந்து 5 கலர், 5 வெரைட்டி.
5 கலர் வரும். 5 கலர்.
ஆமாம்,
ஓகே. அடுத்து இதுலயுமே அதே போல வந்து இருக்கும்ல.
அதே மாதிரி தான் வந்துடும்.
ஓகே.
இது மேலே உள்ளதெல்லாம் இன்ச்சஸ் கூட, இன்ச்சஸ் கூட.
அடுத்து மேலே இருக்கிறதெல்லாம் இதுல இருந்து கொஞ்சம் இன்ச்சஸ் எல்லாமே கூட இல்லை? ஓகே,
இது வந்து மேலே போய் டபுள் பால் 7 பால்னு சொல்கிறோம்லே, மேலே போய் பிரியிற மாதிரி ஐட்டங்கள்.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், இந்த பக்கம் உள்ளது வந்து 95% எல்லாமே வந்து சின்ன பிள்ளைங்க, லேடிஸ், அந்த சக்கரை ஐட்டம்.
ஓ, இந்த சைடு இந்த செக்ஷன் ஃபுல்லாமே அதுதான்.
ஆமாம், சக்கரம்
சூப்பர் சூப்பர். எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது.
இதில் மேக்ஸிமம் வந்து நம்ம எந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம அதாவது மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நம்மகிட்ட எப்படி கம்மியாக இருக்குமா அப்படி இந்த ப்ரைஸ் ரேஞ்செலாம்
நம்ம கடையை கணக்கு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நம்ம வெளியில் கொடுக்குற ரேட் நம்ம ரேட்டு கம்மி.
இருக்கிறதுலே கம்மி தான்.
ஆமாம்
அடுத்து டின் வெரைட்டிஸ் எல்லாமே இந்த பக்கம் இருக்குல்ல?
ஆமாம்.
ஸோ இது எல்லாமே டின் வெரைட்டி.
மொத்தம் 190 வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. டோட்டலாக 190 வெரைட்டிஸ் இருக்கு.
டோட்டலாக 190 வெரைட்டிஸ். இப்போ நம்ம இங்கே இதில் இருக்கல, அப்போ ஒரு வீடியோவில் கவர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெரைட்டிஸ் இங்கே மட்டுமே இருக்குது.
இருக்கு,
பென்சிலு, சாட்டை இது எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. சார்ட் எல்லாமே மேலே இருக்கும்,
இது எல்லாமே ஓகே. அதே மாதிரி இதுலையுமே உங்களுக்கு ஸ்டாக்ஸ் எல்லாமே மேலே எல்லாமே ஃபுல்லாகவே இருக்குது. எல்லாமே ஃபேன்சி வெரைட்டிஸ் தான்.
எல்லாமே இருக்கு.
ஷார்ட் வெரைட்டிஸ் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு 12 ஷார்ட்ல இருந்து எத்தனை ஷார்ட் வரைக்கும் அதிகபட்சம் இருக்குது?
12 ஷார்ட்ல வந்து 240 ஷார்ட் வரைக்கும் இப்போ நம்ம கையில் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இப்போ நான் 500 ஷார்ட்னு சொல்லி சொல்கிறாங்க, அது நான் இன்னும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அதுவும் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் வந்துடும்.
ஆமாம், வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
சூப்பர், தரமாக இறக்கிடலாம்.
12 ஷார்ட்லேருந்து இது 30 ஷார்ட்டு.
30 ஷார்ட்.
30 ஷார்ட்லேயும் இது 3 கலர் உள்ளதும் இருக்குது, 5 கலர் உள்ளதும் இருக்குது.
ஓகே. இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் என்ன மாதிரி இருக்கும்?
3 கலர் உள்ளது வந்து 300.
வெறும் 300.
ஆமாம்.
ஓகே.
அதுலேயே வந்து மேலே போய் 5 கலர் வர்ற ஐட்டங்கள் வந்து 320.
320 வரும்.
ஆ,
ஒரு கூட ஒரு 20 ரூபா போட்டால் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும்.
5 கலர் வரும். ஆமாம், பார்க்க கலர் வந்து வெரைட்டி நிறையா மேலே போகிற மாதிரி இருக்கும்.
அது இதுதானே? ஸோ இது அது இதுதானா?
ஆமாம், இந்த காந்தாராங்கிறது.
ஓகே, காந்தாரா. ஓகே.
இப்போ நியூ கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லி நம்ம டேபிள் அடுக்கி வச்சிருக்கிறோம். இப்போ இது வந்து ஸ்பார்க்லர்ஸில் ரொட்டேட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி இது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து
ஓ, அதாவது கையில் எதுவுமே ஆகாது.
சுற்றிட்டே வரும், கைக்கு எதுவும் வராது.
இது வந்து தெரிக்காது.
ஆமாம், கைக்கு தெரியாது, ரொட்டேட்டரில் வரும்.
ஓ, குழந்தைங்க கூட வச்சுக்கலாம் போல.
ஆமாம், இது இந்த வட்டம் புது கலெக்ஷன்.
இது அப்படியே ரொட்டேட்டும் ஆகும்.
ஆமாம், ஃபுல் பால் உள்ளது.
சூப்பர் சூப்பர்.
இது மேலே போய் வெடித்து 2 கலராக தெரியும், 2 ஃபங்க்ஷன்.
ஓகே, இதோட ஃபங்க்ஷன் ரெண்டு ஃபங்க்ஷன் வரும்.
இப்போ இதில் உள்ள கலர் அப்படியே நமக்கு கிடைக்கிற மாதிரி வரும். இது வந்து பிங்க் பேந்தர்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து வழக்கமான நியூ வெரைட்டி.
இது நியூ வெரைட்டியா?
இப்போ வழக்கமான இப்போ நம்ம பூச்சட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு இல்லை மஞ்சள் அந்த மாதிரி தெரியும்.
ஓகே. ம், ஆமாம்.
ஏன்னா இது வந்து ரோஸ் கலரில் இருக்கும், பிங்க் கலரில்.
ஓ, பிங்க் கலர் லேடிஸ்க்காகவே இறக்கியிருக்கோம்.
ஆமாம், அதனால இது ஒரு புதுசு லேடிஸ். ஆமாம், இப்போ இது வந்து பசங்களுக்கு நைட் வெடி தான் இது.
பசங்களுக்கு இந்த ஒன்று வாங்கினா போதும்.
இது என்ன ஒன்று வாங்கினா போதும். இது வந்து ஒரு வெடி வெடிச்சு மேலே 8 தான் பிரியும்,
வா, 8 டைம் ஃபங்க்ஷன் இருக்கும்.
8 ஃபங்க்ஷன் இருக்கும்.
Super super.
இது வந்து பார்க்குறதுக்கு தான் பீர் பாட்டில் மாதிரி இருக்கும். ஆனால் இது வழக்கமான உள்ள 2 இன்ச்சு ஃபேன்சிக்குள்ளது தான்.
2 இன்ச்சு பெருசா, ஆனால் நல்லா பெருசாக இருக்கு.
வெரைட்டி வந்து பேக்கிங் வந்து இந்த வட்டம் புதுசாக.
பியர், பெரிய சைஸ் பியர்.
ஆமாம், இது அதே தான், அதே தான்.
அடுத்து அதுவும் சேம் அதே இதுதான். இதோட ஃபங்க்ஷன் வந்து என்ன மாதிரி இருக்கும்? மேலே
இது மேலே போய் வெடிச்சு நாலா ஒரே கலர் தான் கிராண்டா.
கிராண்டாக இருக்கும். ஒரு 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 கிலோமீட்டர் வரைக்கும் சரௌண்டிங் பார்க்கலாமா?
ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பார்க்கலாம். ஓப்பன் ஏரியானா தாராளமாக பார்க்கலாம். அதாவது நம்ம இப்போ ஒரு காட்டில் வச்சு போகிறோம்னா தெரியாது, பில்டிங்காக இருக்கும்போது அதனால தெரியாதான்.
ஃபுல்லாகவே தெரியும். கண்டிப்பா.
வந்து ஈமு இயக்குன்னு சொல்லி சொல்லுவோம். சவர் மாதிரி தான்.
இதுக்கு இது நியூ வெரைட்டி.
ஆமாம், சவர் மாதிரி தான் சடச்சடன்னு போயிட்டு இருக்கும்.
ஓகே. ம்.
பின்னாடி வந்து ஒரு பலூன் நம்ம பார்க்கும்போது வந்து ஒரு முட்டை போடுற மாதிரி பலூன் ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்கும்.
முட்டை போடுமோ? முட்டை போடுற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
2 பீஸ் உள்ளது
அதுலேயே இன்னொன்று இருக்கு, வாத்து இருக்கு.
வாத்து. இது வந்து நம்ம மயில் ஃபங்க்ஷன் வரும் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல பற்ற வச்சு அப்படியே 3 வர்ற மாதிரி
ஆமா ஆமா. மயில் ஃபங்க்ஷன்ல இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி.
Super super. மயில் நம்மகிட்ட இருக்குதா?
நம்மகிட்ட இருக்குது. அதில் வந்து 2 வெரைட்டி வச்சுருக்கோம் நம்ம.
ஓகே. இது ஃபங்க்ஷன்லாம் அப்படியே ரொம்ப கிராண்டா இருக்கும்.
கிராண்டாக இருக்கும்.
இது ஆல்ரெடி நம்ம மேலே அவ்வளோ அடுக்கி வச்சிருக்கீங்க கலெக்ஷன்லாம்.
48 செகண்ட்ஸ் வரைக்கும் நல்லா இருக்கும்.
ஓ, செகண்ட்ஸு அவ்வளோ வரைக்கும் இருக்கும். இது வந்து இதோட செகண்ட்ஸு
அது இதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
கம்மியாக இருக்கும். ஓகே.
இது வந்து இப்போ நம்ம கோயில் திருவிழாலாம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஒரு வெடி வெடிச்சு ஒரே டைம்ல 7 போகும்.
ஆமாம்.
அந்த மாதிரி 7 டைம் போகிற மாதிரி இருக்கும். அது
ஓ, ஒரே டைமில் 7 டைம் போகும்.
7 இது. ஆமாம், 42 ஷார்ட்டுங்கிற மாதிரி.
42 ஷார்ட். Okay, super.
ஆனால் 42 ஒன்றுன்னா போகாது, இது ஒரே டைம்ல 7 போகிற மாதிரி போகும்.
அதாவது ஒய்டாக போகும்னு சொல்கிறீங்க, அப்படியே ஃபெதர் மாதிரி, ஃபெதர் மாதிரி சும்மா கிராண்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 7 கிராண்டாக இருக்கும்.
சூப்பர்,
திருவிழாவுக்குலாம் இந்த மாதிரி நேரம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். அது செமையாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும். வெயிட்டுமே ஹெவியாகவே இருக்கு. அடுத்து பார்க்குறேன்னா,
இது வந்து லயன் கிங்னு சொல்லி
ஓ, குட்டி லைனை பிடிச்சி உள்ள போட்டிருக்கு.
இது வந்து ஆமாம் குட்டி லைன் வச்சு இது வந்து புது வெரைட்டி. இது மொத்தம் 4 ஃபங்க்ஷன்.
ஓகே, 4 ஃபங்க்ஷன்.
ஆமாம், அது எப்படின்னா ஃபஸ்ட்டு சவர், அடுத்து கிராக்லிங், அடுத்து சவர், அடுத்து கிராக்லிங், அந்த மாதிரி.
ஓகே. ம் ம். ஓ, அந்த மாதிரி ஒரே இதில் ஒரு கல்ல 2 மாங்கா அந்த மாதிரி.
ஆமாம், ஒரு 2 மங்காங்கிற மாதிரி. ஆனால் டைம் வந்து 40 செகண்ட் வரைக்கும் வரும்.
ஓ, அவ்வளோ செகண்ட் வரைக்கும் இருக்கும்.
40 செகண்ட் வரும்.
சூப்பர்.
இது வந்து நம்ம 7 பால்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓகே, ஒரு டைம் பற்ற வச்சோன்னா
சரியா? இது ஒரு டைம் பார்த்தா மேலே போய் வெடிச்சு 7 கலராக பிரியும்.
7 கலரா?
ஆமாம்,
ஓ, ஒரு ஒன்று வாங்கி பற்ற வச்சா போதும், மேலே வானத்தில் 7 ஃபங்க்ஷன்.
ஒன்று கொஞ்சம் 7 கலராக.
சூப்பர். இதோட ஃபங்க்ஷன் எல்லாமே நம்மகிட்ட இருக்குதா வீடியோஸ்?
வீடியோ.
ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
ம்,
அடுத்து இதோட ஃபங்க்ஷன்.
இதோட ஃபங்க்ஷன் வந்து நம்ம கிராக்லிங் தான். அப்படியே பற்ற வச்சோம்னா தட தடன்னு சவுண்டு கேட்கும்.
ஓகே, சவுண்டு கேட்கும், அந்த மாதிரி இருக்கும்.
அதாவது நம்ம சவர் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆமாம்,
அடுத்து கன்னு, பெரிய சைஸ் கன்னாவே இருக்கு.
இது 5G கன்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓகே,
மற்றதுக்கு வந்து நம்ம அந்த ரோல் கேப் போகிற மாதிரி இது வந்து பற்ற வச்சாச்சுன்னா அதுவாக வெடிக்கும்.
ஃப்ரண்டில் பற்ற வைக்கிற மாதிரி இருக்குமா?
ஆமாம், ஃப்ரண்ட்டில் பற்ற வைக்கிற மாதிரி தான்
ஓகே, பற்ற வச்சுட்டு அப்படி கையில் நம்மளே பிடிச்சிக்கலாம்.
பிடிச்சிக்கும்.
செம்மையாக இருக்கும். பசங்களுக்கு சூப்பராக இருக்கும், குட்டி பசங்களுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும்,
சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும். விஸ்வரூபம் படத்தில் கமல் ஸ்டைலில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
இது double பால் தான்.
இது double ball,
கலர் வந்து இதில் நம்ம பாக்ஸில் என்ன கலர் வச்சுருக்கோமோ அந்த colour ப்ளூவும் பிங்க்கும்
blue pink. So double colour மேலே போய் ஃபங்க்ஷன் கிராண்டாகவே இருக்கும்.
கிராண்டாகவே இருக்கும்.
இது என்ன பஸ் மாதிரி விட்டுருக்கீங்க? சின்ன பஸ்ஸு பெரிய பஸ்ஸுங்கிற மாதிரி. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்?
இதோட ஃபங்க்ஷன் வந்து இந்த வட்டம் புதுசாக போட்டிருக்காங்க.
ஓகே,
இது வந்து கிராக்லிங் தான்.
கிராக்லிங் ஒவ்வொரு டைமும் நம்ம பற்ற வைக்க வேண்டியிருக்குமா?
இல்லை, இந்த ஒரு இடத்துல பற்ற வச்சோம்னா 3 இடத்துக்கு அதுவாக வர்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, என்ன ஃபங்க்ஷனில் இதில் என்ன மாதிரி ஃபங்க்ஷன்?
இது வந்து crackling.
Crackling. Okay okay, ஒன்று முடிய ஒன்று.
ஆமாம், டைமிங் வந்து ஒரு 30 செகண்ட் வரைக்கும் வரும்.
டைமிங் அப்போ அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 30 செகண்ட் வரைக்கும் இருக்கும். இது
இது அதுலேயே பெரிய டைப்பு. இது வந்து கிராக்லிங் மட்டும்.
ஓகே, இதில் ஓகே கலரோட சேர்த்து வரும்.
இது வந்து கலரோட சேர்த்து அதே மாதிரி ஒரு இடத்துல வச்சா போதும்.
சூப்பர். இதோட டைமிங்கும் அதே டைமிங்கும் வந்துடும்.
ஆமாம், இது ஒரு இடத்துல வச்சா அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக 3 இடத்துக்கு வந்துடுற மாதிரி.
சரம்லாம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. சரம் பாக்ஸ் போட்டு ஒரு தரமாக இறக்கிருக்கீங்க.
இது எப்படி சொல்கிறோம்னா நம்ம இந்த 28 சோர்ஸான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, 28 சோர்ஸாக்கு பதில்
ஃபங்க்ஷன் பார்க்கும். ஆமாம். ஓ, ஓ, இப்படி பேக்கெட் பேக்கெட்டாக ரெடி பண்ணிட்டாங்க.
தமிழ்நாடு அரசு ஆமாம், அது வந்து தடை பண்ணதுனால இது அதே சவுண்ட் அளவுக்கு இருக்கும் இது.
ஆ, சூப்பராக இருக்கும்.
ஆனால் டிஜிட்டல் குப்பை வராது, புகை இருக்காது அதிகமாக, அதுக்காக பொல்யூஷன் இல்லாத அளவுக்கு.
ஓ, பொல்யூஷனே இல்லை. Super super. அடுத்து பேட்டு.
கிராக்லிங் இதுதான்.
ஓ, இந்த இடத்துல பற்ற வைக்கணும்.
இந்த இடத்துல பற்ற வைக்கணும்.
நீட்டி அப்படி பிடிச்சிக்கிட்டா போதும், எந்த இதுவுமே இருக்காது.
நம்ம கையில் பிடிச்சிக்கலாம்,
அது பாட்டு அள்ளி
அது வரல போய்கிட்டே இருக்கும். 40 செகண்ட் வரைக்கும் டைமிங் இருக்கும்.
டைமிங் 40 செகண்ட் வரைக்கும் இருக்கும். சூப்பர். மேரியோ அப்பெல்லாம் பார்த்தோம். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்?
நிறைய பார்த்தோம். இது வந்து மொத்தம் வந்து 3 ஃபங்க்ஷன் வரும்.
3 ஃபங்க்ஷன் போட்டிருக்கேன். எல்லோ, க்ரீனு, அப்புறம் ஸ்பார்க்கிளோட வர மாதிரி இருக்கு.
ஒயிட்டு ஸ்பார்க்கிளோட. ஆமாம்.
சார், இப்போ இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி உங்கள் ஷாப் ஃபுல்லாக நம்ம விசிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ், இப்போ தான் மெயின் பாயிண்ட்டுக்கே வர போகிறோம். எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எப்படியும் உங்கள்கிட்ட வந்து இப்போ கிராக்கர்ஸ் ஒரு மேபி வர்றாங்க, வர வழியில் நான் அந்த இதில் ஜஸ்ட் உங்கள் shop tour பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா, அது மாதிரி உங்கள் வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு எங்களுக்கு எங்கள் சார்பாக ஏதாவது நீங்கள் ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும், என்ன பண்ணி கொடுக்க போறீங்க?
ம் இப்போ அந்த மாதிரி வரும்போது வந்து செப்டம்பர் 15 வரைக்கும், செப்டம்பர் 15 வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றவங்க, நேரில் வர்றவங்களாலும் சரி, வெப்சைட்டில் பார்த்துட்டு வர்றவங்க, அந்த பிசிங்கிற ஒரு நம்பர் சொல்லிட்டாலே போதும், அவங்களுக்கு வந்து பில்லோட வேல்யூ நம்ம 5% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியும்.
செப்டம்பர் 15 வரைக்கும் நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணுங்க. ஒரு 5% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட், அதுல என்ன Amount வருதோ அந்த வேல்யூல இருந்து உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் வந்து சொல்லியிருக்காங்க.
Extra discount.
அதுவும் செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும். அதே மாதிரி சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம இதுல பர்ச்சேஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கிறோம்.
Yes.
அதே மாதிரி நீங்க டெலிவரி எப்படி கொடுக்குறீங்க?
டெலிவரி பொறுத்த அளவுக்கு நீங்கள் எப்போ ஆர்டர் கொடுக்குறீங்களோ ஆர்டர் பிளேஸ்லேருந்து 3 days நான் டிரான்ஸ்போர்ட்டு கொண்டு போயிடுவேன்.
ஓகே. இது சில பேர் எப்படின்னா ஃபாலோ பண்றதே கிடையாது. சில நிறைய கடைகள் வந்து இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சில பேர் நான் ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டேன், என்னோட ஆர்டர் எங்க வந்திருக்கு வச்சிருக்கு, திரும்ப வந்து ஃபோன் கால் பண்ணா அந்த கடையில வந்து சில ரெஸ்பான்ஸ் வந்து இருக்காது. ஸோ நம்ம எப்படி இதை டேக் ஓவர் பண்றதுக்கு எப்படி நம்ம கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்கு?
இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எங்களுக்குன்ட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் வேலைக்கு வச்சுருக்கோம்.
ஓ
என்ன ஆர்டர் வருதோ அதை வந்து நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பண்ணிவிட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் போனதுக்கப்புறம் அவங்களோட ஆர்டர் என்ன பேர், என்ன பேரில் புக் ஆகிருக்கு, அவங்களோட சப்ளை எப்படி முடிஞ்சிருக்கு, அது டிரான்ஸ்போர்ட்டில் வந்து எல்லார் நம்பர் எல்லாம் மென்ஷன் பண்ணி பார்ட்டிக்கு நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுறோம். திரும்பி அதுலேருந்து ஒரு 3 days கழித்து அவங்களுக்கு கால் பண்ணி சரக்கு ரிசீவ் ஆகிருச்சா அப்படிங்கிறத கேட்டுட்டு, ஆமாம் கேட்டுட்டு அதுக்கு அதை வந்து நாங்கள் ரிசீவ்டுன்னு போட்டு நாங்கள் அதுக்கு ஒரு நோட் மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓ, அது கூட நீங்க கேட்டுறீங்க. சூப்பர் சூப்பர் சார். இன்னைக்கு ஏன்னா நம்ம வந்து ப்ராடக்ட் என்ன கொடுக்குறோம் மக்களுக்குன்னு முக்கியம் இல்லை, அந்த நம்ம சர்வீஸ் இருக்கு தெரியுமா, அதுக்காக தான் நம்மகிட்ட வந்து வாங்குவாங்க.
அவங்க அந்த ஆள் வந்து அதை பண்ணிடுறாங்க, வாங்குறாங்க.
அந்த சர்வீஸ், உங்க சர்வீஸ் உண்மைக்குமே உங்க நோட்டு, நம்ம ஒரு சில நோட்ஸ்ல வந்து அவங்க நோட் பண்ணி வச்சிருந்தா நம்ம வந்து கேட்டிருந்தோம், அழகா போட்டிருந்தாங்க. அவங்க நேமு, Contact நம்பரு, அட்ரஸ், அப்புறம் அவங்க ரிசீவ் பண்ணியாச்சுன்னா ரிசீவ்டு, ரிசீவ் பண்ணலன்னா இன்னும் ரிசீவ் பண்ணல, அப்போ திருப்பி அதை ஃபாலோ பண்றதுக்கு அதை பத்திலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். ஏன்னா நம்ம ஆர்டர் இப்போ
மேக்ஸிமம் 1 வீக் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுல 1 வீக் உங்கள் கைக்கு வர்ற வரைக்கும்.
1 வீக்.
1 or 2 days வேணால் டிஃப்ரெண்ட் வரலாம் டிரான்ஸ்போர்ட்டிங்னால.
Okay, super.
இப்போ ஆன்லைன் ஆர்டர் எத்தனாம் தேதி வரைக்கும் இருக்கும்?
மேக்ஸிமம் 7 நாள். ஆன்லைன் ஆர்டர்னு எடுத்துட்டீங்கன்னா அக்டோபர் 20 வரைக்கும்.
அக்டோபர் 20 வரைக்கும். ஏன் அதுக்கு மேலே ஏன் பண்ண முடியறது இல்லை?
அதுக்கு மேலே பண்ண முடியலைன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து மெயின் பிரச்சனை.
ஓகே. ம்.
ரெண்டாவது வந்து நீங்கள் கொடுத்து நாங்கள் சப்ளை பண்ணி உங்கள் கைக்கு வரதுக்கு ஒரு வாரம் ஆயிரும். 20ஆம் தேதி கொடுத்தா தான் நான் ஒரு 25 26க்குள்ள உங்களுக்கு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அதுக்கு மேலே லேட் ஆயிடுச்சுங்கும் போது டிரான்ஸ்போர்ட்டில் லேட் ஆயிடலாம். இல்லை எனக்கு கொடுக்குற மழை நேரமாக இருக்குது, கொடுக்குற சப்ளை கொடுக்குற லேட் ஆயிடுச்சு, உங்கள் கை கரெக்டாக கிடைக்கல, அந்நேரம் வந்து
அவங்க தீபாவளிக்கு 2 நாள் கழிச்சு வெடி வெடிக்கிற மாதிரி இருக்கும்.
வெடிக்கிற மாதிரி அந்நேரம் வந்து உங்களுக்கும் பிரச்சனை ஆயிரும், எங்களுக்கும் அது பிரச்சனை.
கண்டிப்பா.
நீங்கள் கால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, கொடுக்க முடியாத அளவில் போயிடும்.
ஸோ கண்டிப்பா. அதனால நம்ம வந்து முன்னாடியே வந்து ஆர்டர் எல்லாமே வந்து
10 நாளுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டோம்னா கையில் இருக்கிற ஆர்டர் நாங்கள் முடிச்சு உங்க கைக்கு வர்றதுக்கான டைம் வந்து ஒன்று போல இருக்கும்.
இப்போ வாங்கி வச்சா எல்லாருக்குமே இன்னொரு டவுட் என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம வந்து வாங்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பட்டாசு வந்து நமத்து போறது, வெடிக்காம போறது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி அதுக்கு வந்து இந்த பேக்கிங்கிறதுல எப்படி நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்றீங்க?
இல்லை அந்த மாதிரி பிரச்சனை இது வரைக்கும் வரல. ஏன்னா நாங்கள் பேக் பண்ணி திரும்பி அதுக்கு மேலே சாக்கு பண்டல் எல்லாம் போட்டு தான் நீட்டாக தான் பேக் பண்ணி கொடுக்குறோம். இது வரைக்கும் அந்த பிரச்சனை வரல. கண்டிப்பாக 100% வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
அந்த அளவுக்கு ஜெனினா பண்றோம்.
பண்ணுறோம்.
ஸோ உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ்
அதுக்கப்புறம் அக்டோபர் 20க்கு அப்புறம் வந்து நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு வந்து தீபாவளி முதல் நாள் வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸோ பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்க, நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக அவங்க சொன்ன மாதிரி செப்டம்பர் 10ஆம் தேதி, 10ஆம் தேதின்னு சொன்னீங்க, 15ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு.
செப்டம்பர் 15 வரைக்கும்.
அதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இதே மாதிரி 1000 ரூபா, 2000 ரூபா, அப்புறம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா, அதுக்கப்புறம் 5000 ரூபா, இந்த மாதிரி பேக்கேஜஸ் எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணியிருக்கோம்.
5000.
யாருமே sivakasi யில் பண்ணாத 1000 ரூபா பேக், அதாவது காம்போ பேக் ஆஃபர் இவங்க தான் வந்து போட்டிருக்காங்க. அது எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் இருக்கு, ஐகார்ட்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஷாப்பை ரிவ்யூ பண்ணியிருப்போம்னு சொல்லி நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் சந்திப்போம். நன்றி.